One, two, three,
ஏல என்னத்துல பண்ணிட்டு கிடக்க? கீழே கீழே உளுந்து கிடக்கவா? அதுவும் சோபா மேல ஏறிக்கிட்டு.
four, five.
உன்னை தன்னில கேட்கிறேன், கொஞ்சமாவது காது கேக்கா? திமிரு பிடிச்சவன். ஏல உளுந்து கிழுந்து கிடக்கிறதுக்கா? உங்க ஆத்தாக்காரி எதையும் கண்டுக்க மாட்டா. எங்க போயிட்டா? ஏ பத்துமா, எங்க போன? உன் மவனை வந்து பாரு. சொல்ல சொல்ல கேட்காம சோப்பால ஏறிக்கிட்டு ஆடிட்டு கிடக்கான். காலை கீழே ஒடிக்கிறதுக்கா கீழே விழுந்து கிடக்கவா? என் பேச்ச இந்த வீட்டுல யாரு மதிக்கிறா? ஏய் என்னடா பண்ற? கீழே இறங்கி பண்ணு. அம்மா வேலைக்கு போயிட்டு வரேன்டா, நேரம் ஆயிடுச்சு.
எக்ஸசைஸ் பண்றேன். உடம்பு நல்லா இருக்கணும்னா தினம் எக்ஸசைஸ் பண்ணணும்னு ஸ்கூல்ல சொன்னாங்க, அதான் பண்ணிட்டு இருக்கேன். உனக்கு நேரம் ஆயிட்டா? அப்ப நீ போயிட்டு வாமா, நான் பாத்துக்கிறேன்.
சரிடா, எதை பண்ணாலும் கீழே இறங்கி பண்ணு, நேரம் ஆயிட்டு. அம்மா போயிட்டு வரேனே, உங்க அப்பா வேற வெயிட் பண்ணுவாரு.
சரிம்மா, டேக் கேர், பாய்.
பாய்டா செல்லம். உயிர் பிடிச்சவ இன்னும் வீஞ்சிக்கிட்டு போறாளே. அப்படி என்ன இவ சொத்தை நான் அபகரிச்சிட்டனா? என்னத்துக்கு மூஞ்ச திருப்பிக்கிட்டு போறா? என்கிட்ட ஒரு வார்த்தை போயிட்டு வரத்தே அப்படின்னு சொல்லிட்டு போறாளா? ஒன்னும் சொல்லாம மவன்கிட்ட மட்டும் எழுதிட்டு போறா.
ஆரம்பிச்சிட்டியா? எல்லாமே உனக்கு குத்தமாவே பார்க்கணும். இப்ப என்ன பண்ணிட்டு எங்க அம்மா அதை ஒரு குறையா உட்கார்ந்து சொல்லிட்டு இருக்க?
ஏ, அதான் பாக்குறல, ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லிட்டு போறாளா? இங்க கல்லு மாதிரி தானே நிக்கிறேன், மூஞ்ச திருப்பிக்கிட்டு போறா. என்னமோ அவ சொத்தை எடுத்துக்கிட்ட மாதிரி இப்படி வீஞ்சிக்கிட்டு போறாளே.
என்ன என்ன பண்ணும்? நேற்று என்ன பேச்சு பேசினேன், வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசினேன். ஆனா உன்கிட்ட மூஞ்சி கொடுத்தா பேசும். எப்படி மூஞ்சி கொடுத்து பேசும்? நீ தான் அவ அதவா கைப்பட்டா குத்தம் கால்பட்டா குத்தங்கிற மாதிரி வாய்க்கு வந்தபடி பேசுனியே, அதான் மூஞ்ச திருப்பிக்கிட்டு போயிருக்கும். எதுக்கு காலையில ஓண்ட பேசுவானே அப்படின்னு நினைச்சு போயிருக்கும்.
ஒருத்தனே போதும்ல, என்னைய பத்தி இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லிக் கொடுக்க வேற ஆளு தேவையா என்ன? என் மவன்காரன் என்னன்னா அவன் ஒரு வார்த்தையில அம்மா போயிட்டு வரேன்ட்டு போறான். இவ என்னன்னா ஒன்னும் சொல்லாம போறா. எல்லாருக்கும் கொழுப்பு ரொம்ப தான் ஆயிப்போச்சு.
எல்லாருக்கும் கொழுப்பு இல்லை, ஒரு ஆளுக்கு மட்டும்தான் கொழுப்பு ரொம்ப. வீட்டில் உள்ள வேலையை பார்த்துட்டு கம்முன்னு இருக்கிறத விட்டுட்டு ஊர்ல உள்ளவங்களெல்லாம் கூட்டி வச்சுக்கிட்டு என் மகனுக்கு உன் பொண்ணை எடுத்துக்கலான்னு சொன்னா பரவ எங்க அம்மாக்கு கோவம் வராது. இப்போ உனக்கு இந்த பேச்சு தேவையா? நேத்தே சொல்லியிருக்கேன் வாயை மூடிக்கிட்டு இருன்னு. உன் மகன் வந்த உடனே எழுதி உன் மகன் வேற ஒண்ணுக்கு ரெண்டா பேசி அப்புறம் எங்க அம்மா கோவப்படாம என்ன செய்யும்?
ஆமால, இல்லைனாலும் ஆத்தாளுக்கு கோவத்துக்கு கொடி பிடிக்க தெரியாது. எது கெடுத்தாலும் மூஞ்சதான் தூக்கிக்கிடுவா. எனக்கு நந்திச்சு தன்னால வந்து பேசுவா. அப்புறம் இருக்கு அவளுக்கு.
அதான் தன்னால வந்து பேசுவான்னு சொல்லுதல்ல, பின்ன என்ன கம்முனு கடை.
ஆச்சி, இப்போ என்னத்துக்கு சிரிக்கிற?
இல்லல, சத்த நேரம் முன்னாடி சொன்னியே பள்ளிக்கூடத்துல என்னமோ எக்ஸசைஸ் பண்ணுனா நல்லா இருக்கலான்னு சொன்னா உன்னு எத்தனை வயசு வரைக்கும் நல்லா வாழலான்னு சொன்னாவல, எனக்கு சொல்லிக் கொடுல.
ஓ, இன்னும் எத்தனை வயசு வரைக்கும் இருக்கணும்னு நினைக்கிற?
என்னல இது, எண்பது வயசு இப்பதான் பிறந்திருக்கு. எல்லாரும் நூத்தி அஞ்சு நூத்தி பத்து வயசு வரைக்கும் இருக்காவோ? ஏன் அன்னைக்கு கூட பேப்பர்ல போட்டிருந்தான், ஒரு கிழவி நூத்தி நாற்பது வயசு வரைக்கும் இன்னும் உசுரோட இருக்கான் வெளிநாட்டுல. அந்த மாதிரி இன்னும் கொஞ்ச நாள் இருந்தா நல்லது தானே? என்னமோ ஒரு பத்து இருபத்தஞ்சு வருஷம் இருந்தா நல்லது தானே?
ஆமா, இருபத்தஞ்சு வருஷம் இன்னும் இருந்து இருக்கிறவங்க கூடலாம் சண்டைய போட்டு எல்லாரையும் கழுத்த இருக்க போற. அப்படித்தானே? ஹம், இருக்கிற வருஷம் வரைக்கும் சந்தோஷமா இரு. அதை விட்டு போட்டு இன்னும் ஐம்பது வருஷம் இருக்கணும், நூறு வருஷம் இருக்கணும்னு நினைச்சிட்டு இருப்பியா?
ஏமல அப்படி பேசுற? நான் உன் ஆச்சி, இன்னும் நல்லா உன் கூட இருக்கணும்னு உனக்கு ஆசை இருக்காதா? உனக்கு கல்யாணம் முடிஞ்சு உன் பிள்ளைகளெல்லாம் தூக்கி சுமக்கிற வரைக்கும் நான் உசுரோட இருப்பேன்.
ஆமா, அப்படியே என்ன தூக்கி கொஞ்சிட்ட, அப்படியே என் பிள்ளைகளை தூக்கி கொஞ்சம் போடா கொஞ்சம்.
இவன் ஒருத்தன் இப்படித்தான் கூறு இல்லாம பேசுவான். இப்ப நீ பண்ண எக்ஸசைஸ நான் பண்ண போறேன்.
சரி, பண்ணு பாப்போம்.
இப்படித்தானே கையை நீட்டிக்கிட்டு அப்புறம் காலை எப்படி நீட்ட? இல்ல காலை நீட்டினா நான் கீழே விழுந்துருவேனே.
தெரியுதுல்ல, நான் சின்ன பையன், நானும் நீனும் ஒண்ணா?
என்ன நீ பண்றதை நான் பண்ண முடியாதா? இப்ப பண்ணதான் பாரு.
எங்கேயாவது காலு கையை புடிச்சுக்க போகுது. உனக்கு எதுக்கு இந்த வேலை?
சும்மா கடலை. ஒன் டூ ஏம்மா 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 குறுக்கு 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 ஏல குறுக்குக்குள்ள பிடிக்கிற மாதிரி இருக்கு. இல்ல எத்தனை நம்பர் சொன்னேன்? ஏம்மா ஏம்மா ஏம்மா
ஒன்னா கேக்குறியா? என் வயசும் உன் வயசும் ஒண்ணா? உனக்கு இது தேவையா? முதல்ல ஒழுங்கா வந்து சோஃபால உட்காரு.
ஏப்பா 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 செத்த நேரத்துல குறுக்கு பிடிச்ச மாதிரி ஆயிட்டுல, என்னமோ மாதிரி இருக்கு. இல்ல இந்த தைலத்தை எடுத்துட்டு வந்து கொஞ்சம் தேய்ச்சி விடல.
உனக்கு என்னத்துக்கு இந்த ஆசை? நான் என்ன பண்ணாலும் நீயும் பண்ணுவியோ? கையும் காலையும் வச்சுட்டு சும்மா இருக்கியா? பரவ அங்கன பிடிச்சிட்டு இங்கன பிடிச்சிட்டுங்கிறது. உன் வயசு என்ன, என் வயசு என்ன?
ஆமல இப்படி பேசுதே, நீ பண்ணதே நான் பண்ண முடியுதான்னு பண்ணி பார்த்தேன்.
எதையாவது சொல்லி மழுப்புறது. எப்போ சொடியான ஆளுதான். ஏன்டா இப்படி படுத்தி எடுக்கிறியோ தெரியல. ஒண்ணு எல்லாருக்கிட்டையும் சண்டை போடுவ, இல்ல எதையாவது கோமாளித்தனமா பண்ணுவ.
ஆமால எப்பவும் என்னையே ஏதாவது ஏசிக்கிட்டே இரு.
சரி இரு, என்ன எடுத்துட்டு வந்து தேய்ச்சி விடுறேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், செத்த நேரம் உட்காந்தோம்ல சரியா போயிரும். நீ போய் உங்க அம்மா என்ன சமையல் பண்ணி வச்சிருக்கான்னு பாரு. காலையிலேயே ஒரே வாசனை மூக்க தொலைச்சிச்சு.
உனக்கு இம்புட்டு வழியிலையும் என்ன பண்ணி வச்சிருக்கோ ஏது பண்ணி வச்சிருக்கோன்னு திங்குறது கழுவிய. எங்க அம்மா போகும்போது சொல்லிட்டு தான் போச்சு, இன்னைக்கு மீன் குழம்பு வச்சு மீன் பொரிச்சு வச்சிருக்கேன், மத்தியானம் நீயும் சாப்பிட்டு ஆச்சிக்கும் சாப்பாடு எடுத்து கொடுன்னு.
எதா இருந்தாலும் என் மருமக மாதிரி வருமா? ஆயிரம் தான் என்கிட்ட சண்டை போட்டாலும் எனக்கு நேரத்துக்கு சாப்பாடு கொடுன்னு உன்கிட்ட சொல்லியிருக்கா பத்தியா? அவ மனசு யாருக்கும் வராது.
ஆனா உன் மனசு
சும்மா இல்ல, நாங்க மாமியா மருமவோம், இன்னைக்கு அடிச்சுக்குவோம் நாளைக்கு சேர்ந்துக்குவோம். நீ உடையில மூக்க நுழைக்காத.
ஆமா, நான் மூக்க நினைக்கிறேன் மூக்க. சரி, சுமதி பிள்ளைய போய் பார்க்க போறேன், உனக்கு மருந்து தேய்ச்சி விடணுமா வேண்டாமா?
எல்லாம் ஒண்ணு வேண்டாம். அதான் உங்க ஆத்தா சோறு ஆக்கி வச்சுட்டு போயிட்டல்ல. செத்த நேரம் டிவி பார்த்துட்டு இருந்தா எல்லாம் சரியாயிரும். சட்டுப்பட்டுனே போயிட்டு நேர காலத்தோட வா. மத்தியானத்துக்கு நேரத்தோட சாப்பிட்டாதான் நல்லா ஒரு தூக்கத்தை போட முடியும்.
அதானே, மீன் குழம்புன்னதும் பன்னெண்டு மணிக்கே சோத்தை போட்டு தின்றுடணும்.
எனக்கு மீன் குழம்பு ரொம்ப பிடிக்கும், அதனால பன்னெண்டு மணிக்கே சாப்பிட்டுருவேன். இப்போ என்ன உனக்கு?
ஒண்ணுமில்ல தாயே, நான் போய் சட்டையை மாத்திட்டு போயிட்டு வரேன், சரியா?
தெரியல, போயிட்டு சட்டுப்பட்டுன்னு வா.
சரி சரி.